ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம கர்பலால நடந்த ஒரு விஷயம், அங்க புதைக்கப்பட்ட மனிதர்கள் வெளியே எடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வை தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு. கர்பலா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மொஹரம் மாசத்துடைய 10வது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நடந்துச்சு. நமக்கு தெரியும், மொஹரமுடைய 10வது நாள் நம்ம என்ன வைப்போம்? ஆசுரா நோன்பு வைப்போம். அந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா கர்பலான்னு சொல்லுவாங்க. கர்பலா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் இருக்காங்க பாருங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அசைன் அவர்கள் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்க. அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அங்கிருந்த கலிஃபா யாசித் அவர்களுக்கும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நடந்த ஒரு போர் தான் அது. பாத்தீங்கன்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கலிஃபாக்களுடைய ஆட்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கும்போதே கலிஃபாக்களுடைய ஆட்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நபி அவர்களுடைய தோழர்கள் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நபி அவர்களுடைய குடும்பமே வந்து என்ன பண்ணல, ஆட்சியில இல்லை. அப்ப யார் வந்து இருக்காங்கன்னு பார்த்தா யாசித் வந்து இருக்கிற அப்படி உமையா கலிஃபா யாசித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உமையா கலிஃபா யாசித் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நடத்துறாங்க. அந்த ஆட்சி வந்து அல்லாஹுடைய நீதிக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. பத்தாவதுக்கு அவங்களுடைய தலைமுறை தான் ஆட்சிக்கு திரும்ப வரணும்னு ஆசைப்படுறாங்க. இதை கண்டிக்கணும், அப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் என்ன பண்றாங்கன்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போர் தொடுக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை வருது. போர் தொடுக்க தான் போறாங்களான்னு கேட்டீங்கன்னா நேரடியாக போர் தொடுக்க போல. ஆக்சுவலா அவர் வந்து போர் தொடுக்கணும்னா அந்த படையை வந்து மிஞ்சக்கூடிய ஒரு படை தேவைப்படுது. அப்ப என்ன ஆகும்னா அவர் ஒரு நாட்டுக்கு மன்னர் ஆகணும். அப்பதான் ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு சண்டை போடுற மாதிரி அமையும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அந்த சமயத்துல சிரியாவுல இருந்த ஒரு மன்னன், யாரு? சிரியாவுல இருந்த ஒரு மன்னன் மதீனாவுல இருந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அழைக்கிறாங்க. நீங்க வாங்க, சிரியால நீங்க வந்து மன்னராக பொறுப்பேற்று ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி நீங்க வந்துட்டா நாம என்ன பண்ணலாம், யாசித் அவர்களை அழிக்கிறதுக்கு படைகளை தரோம்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து கூஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போக போறாங்க, அந்த ஊருக்கு போக போறாங்க. அதுக்காக அவங்க கிளம்புறாங்க. கிளம்பி போகும்போது 70 பேர் தான் போறாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப குறைவான எண்ணிக்கை தான், ஒரு 72 தோழர்கள்னு சொல்லிட்டு அறிவிப்புகள் வந்திருக்கு. அது இல்லாம அங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க, பெண்களும் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்புகள் வந்திருக்கு. இப்ப இவங்க கிளம்பி ஒரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஆட்சியை கைப்பற்ற போறாங்க. சிரியாவில ஆட்சியை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மன்னர் அவருதான் வரவேற்கிறாரு, நாம வந்து என்ன பண்ணலாம், இதை செய்யலான்ட்டு. அதனால இவங்க எல்லாரும் கிளம்பி போறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நடு வழியில இந்த கர்பலா சம்பவம் வந்து நடக்குது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த யாசித் என்ன பண்றான், கிட்டத்தட்ட 30,000 படை வீரர்களோடு வந்துடுறான். இவங்க எத்தனை பேர் இருக்காங்க, 100 பேர் கூட பெருசா இல்லை, அளவாதான் இருக்காங்க. அவன் எத்தனை பேர் வரான், 30,000 பேர் வரான். எங்கிருந்து வந்து சண்டை போட முடியும் சொல்லுங்க? வராங்க. வந்ததுக்கு பிறகு அந்த போர் நடக்குது. அந்த போர் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான முறையில வந்து என்ன ஆகுது, முடிவு பெறுது. எந்த அளவு கொடுமைனா அங்க இருக்கக்கூடிய நதியில இவங்களை தண்ணி கூட குடிக்க விடாம வச்சிருந்திருக்கானுங்க அந்த எதிரி படையினர். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவங்க தண்ணி கூட குடிக்க முடியாம கேட்டிருக்காங்க.
ஏன் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குது, தண்ணி கூட வந்து ஒரு நபியுடைய குடும்பத்தினராகிய பேரனாகிய எங்களுக்கு குடிக்க உரிமை இல்லையா? அதுல வந்து ஜீவராசிகளும் பறவைகளும் எல்லாமே தண்ணீர் அருந்தது அந்த ரிவர்ல, அந்த நதியில, ஏன் நாங்க குடிக்க கூடாதான்னு கேட்டிருக்காங்க. அப்ப கூட இவனுங்க வந்து அனுமதி கொடுக்கல. தண்ணி கூட குடிக்க விடாம தாகத்திலையும் பசியிலையும் அவர்களை 2-3 நாள் வாட்டி அதுக்கு பிறகு சல்லடை சல்லடையாக அவர்களை என்ன பண்ணிருக்கானுங்க, அருவாள் வச்சு சலிச்சிருக்கானுங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சிதைச்சு ரொம்ப கொடுமையான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டாங்க. சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நபி அவர்களுடைய பேரனுக்கா இந்த நிலைமைன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அங்க வந்து 72 தோழர்களுமே இறக்கப்பட்டாங்க. ஆண்களே இல்லைங்கிற அளவுக்கு இறந்ததுக்கு பிறகு பெண்கள் மட்டும்தான் கூடாரத்துல இருந்திருக்காங்க. அந்த பெண்களையும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப வந்து துன்புறுத்தி மானபங்கம் பண்ணி அவர்களை இழுத்துட்டு போய் அவங்களுடைய அந்த மன்னர் தூண்டி விட்டானே அவன்கிட்ட கொண்டு போய் நிறுத்துறாங்க. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆயிருது, அவங்களையும் வந்து அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இப்படி ஒரு அநியாயம் அந்த கர்பலா சம்பவத்துல நடந்துச்சு. அதனால அந்த இறந்து போனவங்க இருப்பாங்க பாருங்க போர்ல, அவங்களெல்லாம் எங்கேயும் தூக்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க. அங்கேயே அந்த நடுவுல சண்டை வந்துச்சு, அந்த பகுதியிலேயே என்ன இருக்காங்க, புதைத்து விட்டு தான் கிளம்புனாங்க. அந்த இடத்துலதான் கிளைமேட் சேஞ்ச் காரணத்தினால என்ன ஆகுதுன்னா சில கபறுகள்லாம் வந்து உள்வாங்கப்பட்டு உள்ள இருந்து என்ன இருக்குதுன்னா உடல்கள்னா முக்கியமா எலும்புகள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு அதையெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த இடத்துல இருந்து நிறைய வருதுன்னு தெரிஞ்சு அதை எடுத்து அப்புறப்படுத்தி இப்போது வந்து பாத்தீங்கன்னா கண்ணியமாக வந்து புதைச்சிருக்காங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சியா முஸ்லீம்கள் தான் வந்து கர்பலா சம்பவத்தை வந்து முஹர்ரம் 10ல வந்து ரொம்ப என்ன பண்ணுவாங்க, விசேஷமாக கொண்டாடுவாங்க. நமக்கு உண்மையாலுமே அது ஒரு கவலையான ஒரு நிகழ்வு தான். அவர்களும் கவலையை காட்டுற மாதிரி தான் வந்து கொண்டாடுவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணி.